அண்மை செய்தி. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி திமுக சார்பில் தனிநபர் தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க ஒன்றிய அரசை வலியுறுத்தி பதினாறாவது முறையாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பின்பற்றி வக்ஃபு மசோதாவிற்கு எதிராக புதுச்சேரி சட்டப்பேரவையிலும் தீர்மானம் கொண்டுவர திமுக வலியுறுத்தி இருக்கிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி திமுக சார்பில் தனிநபர் தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி மாநில அந்தஸ்து வழங்க ஒன்றிய அரசை வலியுறுத்தி பதினாறாவது முறையாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பின்பற்றி வக்ஃபு மசோதாவிற்கு எதிராக புதுச்சேரி சட்டப்பேரவையிலும் தீர்மானம் கொண்டுவர திமுக வலியுறுத்தி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மை செய்தி. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி திமுக சார்பில் தனிநபர் தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க ஒன்றிய அரசை வலியுறுத்தி பதினாறாவது முறையாக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பின்பற்றி வக்ஃபு மசோதாவிற்கு எதிராக புதுச்சேரி சட்டப்பேரவையிலும் தீர்மானம் கொண்டுவர திமுக வலியுறுத்தியிருக்கிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது புதுச்சேரி செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜீவ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிஃபர். அதாவது புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், கென்னடி, செந்தில்குமார், நாகர் தியாகராஜன், அதே போன்று காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்தை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று ஒரு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்தனர். அந்த தீர்மானத்தில் குறிப்பிட்ட முக்கிய அம்சங்களாவது, அதாவது புதுச்சேரி மாநிலத்திற்கு பதினைந்து முறை மாநில அந்தஸ்து வேண்டி இச்சட்டப்பேரவை மூலம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியும் ஒன்றிய அரசுக்கு அனுப்பியும் நமக்கு அதிகார விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை. அதே போன்று நமது மாநிலம் முன் எப்போதும் இல்லாத நிதிச்சுமையிலும் நிர்வாக அதிகாரம் இல்லாமலும் மற்ற மாநிலங்கள் போல் துரித நடவடிக்கை எடுக்க முடியாததால் அரசு அறிவிக்கின்ற திட்டங்கள் எல்லாம் உடனுக்குடன் நிறைவேற்ற முடியவில்லை. இதேபோல் நிர்வாக தேக்கத்தில் சிக்கி தவிக்கிறது புதுச்சேரி மாநிலம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தனிக்கணக்கு தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து ஒன்றிய அரசு பங்களிப்பு நமது மாநிலத்திற்கு மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் சரக்கு மற்றும் சேவை வரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து அமல்படுத்தப்பட்ட பிறகு நாம் சொந்த வருவாயில் நிற்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. எனவே இத்தகைய சூழலில் புதுச்சேரி மாநிலத்திற்கு உடனடியாக நிர்வாக விடுதலை வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று தனிநபர் தீர்மானங்கள் வந்து கொண்டு வரப்பட்டன. இந்த தனிநபர் தீர்மானங்கள் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர். இறுதியாக முதலமைச்சர் ரங்கசாமியும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மாநில மக்களின் எண்ணம், அதே அதனால் தனிநபர் தீர்மானமாக இல்லாமல் இதனை அரசு தீர்மானமாக நிறைவேற்ற உறுப்பினர்கள் ஒத்துழைக்க ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனை அடுத்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த தனி தீர்மானம், அதாவது மாநில அந்தஸ்து வலியுறுத்தி கொண்டு வந்த தனி தீர்மானம் அரசு தீர்மானமாக ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக தற்போது மாநில அந்தஸ்து வலியுறுத்தி தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் புதுச்சேரி புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் இது பதினாறாவது முறையாக தற்பொழுது மாநில அந்தஸ்து கேட்டு தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் திமுக கொண்டு வந்த மாநில அந்தஸ்து தீர்மானமானது ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் ஒன்றிய அரசு புதுச்சேரியில் உள்ள தற்போதைய நிலையே தொடரும் என்று அறிவித்ததால் ஏமாற்றம் அடைந்தனர். இதனால் தற்பொழுது பதினாறாவது முறையாக மாநில அந்தஸ்து தீர்மானமானது அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் அதே போன்று ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு தமிழகத்தை பின்பற்றி புதுச்சேரி மாநிலத்திலும் வந்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாசிம் வந்து பேரவையில் வலியுறுத்தியுள்ளார். ஜெனிஃபர்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் திமுக கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறியது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜீவ்.